அன்பு உறவுகளே, எமது இன்றைய டிஜிட்டல் பயணம் நிகழ்ச்சியில் Masjid-e-Qurtaba என்று அழைக்கப்படும் ஸ்பெயினில் கொடோபா எனும் ஒரு ஊரில் உள்ள பல நூறு வருடங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் வரலாற்றை கொண்ட Masjid-e-Qurtaba எனும் மசூதிக்கு பயணம் செய்வோம் வாருங்கள். அதற்கு முதல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் ஐக்கனையும் தட்டிவிடுங்க, லைக் கமெண்ட் பண்ணி எம்மோடு இணைந்திருங்கள். இது தெற்கு ஸ்பெயினின் அண்டலூசியாவில் உள்ள கோடோபா நகரத்தில் அமைந்துள்ளது. கிறிஸ்துவுக்கு பின் எழுநூத்தி எண்பத்தி ஐந்தில் கோடோபாவின் முதல் உமாயத் எமீரான அப்துல் ரஹ்மானின் ஆட்சியின் போது தொடங்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக அடுத்தடுத்த ஆட்சியாளர்கள் மசூதியை விரிவுபடுத்தி அழகுபடுத்தினர். புதிய பிரிவுகள், முற்றங்கள் மற்றும் அலங்கார கூறுகளை சேர்த்தனர். மசூதியில் நூற்றுக்கணக்கான நெடுவரிசைகள் கொண்ட ஒரு பாரிய இடம் தொழுகைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. வளைவுகள், சிவப்பு மற்றும் வெள்ளை தொழுகை விரிப்புகள் மற்றும் செதுக்கப்பட்ட மரவேலை ஆகியவை அதன் கட்டிடக்கலை அழகின் அடையாளங்களில் ஒன்றாகும். மசூதியின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று மிஹ்ராப் ஆகும். இது கிப்லா சுவரில் மக்காவை நோக்கி பிரார்த்தனை செய்யும் திசையை குறிக்கின்றது. இது குர்ஆன் கல்வெட்டுக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பதிமூணாம் நூற்றாண்டில் ஸ்பெயினின் கிறிஸ்தவ மறுசீரமைப்புக்கு பிறகு மசூதி கிறிஸ்தவர்களின் சர்ச்சாக மாற்றப்பட்டது. பாடகர் குழு மற்றும் மணி கோபுரம் ஆகியவை மசூதி கட்டமைப்புக்குள் கட்டப்பட்டன. மசூதி சர்ச்சாக மாற்றப்பட்ட பிறகும் மசூதியின் பெரும்பாலான இஸ்லாமிய கட்டிடக்கலை கூறுகள் பத்திரமாக அந்த அரசினால் பாதுகாக்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுவதிலும் இருந்து ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மக்கள் இதை பார்வையிட வருவதாக கூறப்படுகிறது. முஸ்லிம்கள் ஸ்பெயினின் கலாச்சாரத்துடன் இணைந்து வாழ்ந்ததுக்கு சான்றாகவும் இது காணப்படுகிறது. மேலும் ஐரோப்பாவில் இஸ்லாமிய நாகரிகத்தின் சான்றாகவும் இம்மசூதி எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. நெக்ஸ்ட் video ல சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. Thank you.